வணக்கம் நண்பர்களே, நீண்ட நேரம் நீங்கள் உடலுறவுல ஈடுபடணுமா? விந்து வந்து சீக்கிரம் வந்ததுங்களா? கவலையே வேணாங்க. இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த xwell கோல்டு மூலிகை மாத்திரை மட்டும் இருந்ததுன்னா போதுங்க. ஒரு மணி நேரத்துக்கு மேலே விந்து வெளியேறாமல் நீண்ட நேரம் நீங்கள் என்ஜாய் பண்ணலாங்க. இது யாராருக்கெல்லாம் வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சிறு வயது முதலேங்க அதிகப்படியான சுயன்பம் ஈடுபட்டுட்டேன், அதனால இப்போ எனக்கு சரி வர விருப்பத்தன்மை இல்லை, விருப்பத்தன்மை இருந்தாலும் என்னால் ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே உடலுறவுல ஈடுபடவே முடியல, வயது காரணமாக பிபி சுகர் காரணமாக என்னால் வந்து என்ஜாய் பண்ண முடியல அப்படின்னு சொல்கிறவங்க தாராளமாக இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்து மட்டும் நீங்கள் பயன்படுத்திங்கன்னா போதும், மணிக்கணக்கில் நீங்கள் என்ஜாய் பண்ணலாங்க. இந்த வீடியோவில் காட்டிகிட்டு இருக்கேன் பாருங்க, இந்த மூலிகை மருந்து நீங்கள் பயன்படுத்திங்கன்னா போதுங்க, ஒரு மணி நேரத்துக்கு மேலே விந்து வெளியேறாமல் நல்லா என்ஜாய் பண்ணலாம். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. இது மூலிகை மருந்துன்றதுனால எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது, எந்த ஒரு பின்விளைவுகளும் பக்க விளைவுகளும் ஏற்படுத்தாதுங்க. இது சாப்பிட்றதுனால நீண்ட நேரம் வந்து விருப்பத்தன்மையை ஏற்படுத்தி தரும். சீக்கிரம் வெளியேறக்கூடிய விந்து வந்து தடுத்து நிறுத்துங்க. விந்துவில் உயிரணு குறைபாடுகள் இருந்ததுன்னா நீங்கள் செய்யுங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. இந்த மூலிகை மருந்து சாப்பிட்றதுனால இன்னும் நம்மளுக்கு என்னென்ன நன்மைகள் ஏற்படும் அப்படின்றத வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், டீட்டெயிலாக சொல்கிறேன் பாருங்க. வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த xwell கோல்டு மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா ஒரு மணி நேரம் ஆனாலும் சரிங்க, விந்து வந்து அவ்வளோ சீக்கிரம் வெளியேறவே வெளியேறாதுங்க. இது எப்படி வந்து இதை கண்ட்ரோலில் கொண்டு வருது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மூலிகை மருந்து வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்டாஸ்டிரான் ஹார்மோன்ஸ் லெவலை வந்து இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். அதுவும் இம்மிடியட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இம்ப்ரூவ் பண்ணி தரும். நல்ல ஒரு எனர்ஜியை வந்து மனித உடலுக்கு வந்து கொடுக்குங்க. அதாவது விந்தே வெளியேறிட்டாலுமே வந்து ஆணுறுப்பு தொகண்டு போகாது. அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துன்னு சொல்லலாம். இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்துறதுனால உங்களுக்கு இன்னும் என்னென்ன நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்கிறேன் பாருங்க. சீக்கிரம் வெளியேறக்கூடிய விந்து வந்து தடுத்து நிறுத்துங்க. அதே மாதிரி தண்ணி போல இருக்குதுன்னா விந்துவை அது நல்லா குவாலிட்டியாக உற்பத்தி பண்ணி தருங்க. சிலருக்குலாம் விந்து வந்து பார்த்தீங்கன்னா துர்நாற்றம் வீசும், விந்து வெளியேறும் போதே துர்நாற்றம் வீசும். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, விந்துவில் வந்து உயிரணு உயிரணுன்றதே வந்து கிடையாது. அது வந்து நீ தண்ணி மாதிரி பச்சை தண்ணி மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ப்ராப்ளத்தை வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. எந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தாலும் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்திங்கன்னா நீங்கள் மணி கணக்கில் வந்து உடலுறவுல ஈடுபடலாங்க. இதில் பாருங்கள், டிஃப்ரெண்ட் குவாலிட்டியான மூலிகை மாத்திரைகளை வந்து நான் காட்டிட்டு இருக்கேன். எங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆண்மை குறைவு சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு மூலிகை மாத்திரைகள் வந்து எக்கச்சக்கமாக நாங்கள் வந்து தயாரித்து மக்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். இதில் வந்து எங்களது எல்லாமே சக்ஸஸ் தான், எங்களது எதுவுமே ஃபெயிலியர் கிடையாது. எங்களுடைய மூலிகை மருந்துகளை வாங்கி பயன்படுத்தவங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு நாங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மையாக இருக்குது, எந்த அளவுக்கு ரிசல்ட் இருக்குன்றது எல்லாருக்குமே தெரியும். மற்றவங்களாம் வந்து நாற்பத்தெட்டு நாள் பயன்படுத்தணும், தொண்ணூறு நாள் பயன்படுத்தணும், இல்லை ஒரு மாதமாவது பயன்படுத்தணும், அப்புறம் தான் உங்களுக்கு கடுவளவாவது ரிசல்ட் தெரியும் அப்படின்லாம் கதை சொல்லுவாங்க. எங்களுதுலாம் அப்படி கிடையவே கிடையாது.
நீங்கள் சாப்பிட்ற முதல் நாள் முதல் மாத்திரை, அதுவும் சாப்பிட்ட ஒரு ஒரு மணி நேரத்திலே நல்ல ஒரு விருப்பத்தன்மையை ஏற்படுத்தி தரும். அது மட்டும் இல்லை, சீக்கிரம் வெளியேறக்கூடிய விந்துவை அப்படியே தடுத்து உள்ளே நிறுத்தும். அது எப்படி நிறுத்தும் அப்படின்னா, நீர்த்து போன விந்துவை ஜெல் மாதிரி கன்வெர்ட் பண்ணிவிடும். கன்வெர்ட் பண்ணி உள்ளவே இருக்க செய்யுங்க. அதுவும் அரை மணி நேரத்துல இருந்து ஒரு முக்கால் மணி நேரத்து வரைக்கும் விந்து வெளியேறாமல் உள்ளவே வந்து கண்ட்ரோல் பண்ணி உள்ளே வைக்கும். அதுக்கப்புறம் தான் விந்து வெளியேறும். விந்து வெளியேறிட்டாலுமே ஒரு மணி நேரத்துக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா விரப்புத்தன்மை குறையாமல் அப்படியே இருக்கும். நீங்கள் டயர்டாகாமல், மனித உடலுக்கு டயர்டாகாமல் நீங்கள் வந்து நான் நீண்ட நேரம் என்ஜாய் பண்ணலாம். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. இந்த மருந்து தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்லேயே இந்த ரெண்டு நம்பர் கொடுத்துட்ருக்கோம் பாருங்க. எல்லா இந்த இந்த ரெண்டு நம்பருக்கு எப்போ காண்டாக்ட் பண்ணாலும் நாங்கள் வந்து மருந்துகள் கொடுப்போம். அது மட்டும் இல்லை, இந்த மூலிகை மருந்து நீங்கள் பயன்படுத்துறதுனால எந்த ஒரு பக்க விளைவுகளும் எந்த ஒரு பின்விளைவுகளும் ஏற்படுத்தாதுங்க. எனக்கு பிபி இருக்குது, எனக்கு சுகர் இருக்குது, நான் ஹார்ட் பேஷண்ட்டு, நான் இந்த மூலிகை மருந்து வந்து சாப்பிட்லாமா அப்படின்லாம் உங்களுக்கு வந்து சந்தேகங்கள் எழலாம். நீங்கள் ஹார்ட் பேஷண்ட்டாக இருந்தாலுமே தாராளமாக இதை எடுத்துக்கலாம். அதாவது இது மூலிகை மருந்துன்றதுனால எந்த ஒரு பக்க விளைவுகளும் பின்விளைவுகளும் ஏற்படுத்தாதுங்க. அப்புறம் நான் வந்து குடிப்பேன், அதனால் வந்து நான் இது எடுக்கலாமா அப்படின்லாம் சிலர்லாம் கேட்குறீங்க. அதாவது குடிக்கிறீங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரம் கேப் இருக்கணுங்க இந்த மருந்துக்கும் நீங்கள் குடிக்கக்கூடிய அந்த ஹார்ட் ட்ரிங்க்ஸுக்கும். அந்த மாதிரி கேப் இருந்தால் போதுமானதுங்க. நீங்கள் தாராளமாக இந்த மூலிகை மருந்து எடுத்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். எந்த ஒரு பக்க விளைவுகளும் எந்த ஒரு பின்விளைவுகளும் இல்லாமல் நீங்கள் வந்து நீண்ட நேரம் வந்து என்ஜாய் பண்ணலாங்க. அதுக்கு நாங்கள் கேரண்டியே தருவோம். இந்த ஒரு மாத்திரை போடுறீங்கன்னா மொ சாப்பிடக்கூடிய முதல் நாள், அதுவும் சாப்பிட்ற அன்னைக்கு ஒரு மணி நேரத்தில் நல்லா ஒரு இர விருப்பத்தன்மையை ஏற்படுத்தி தரும். உங்களுக்கு எத்தனை வயதுனாக இருந்தாலும் சரி, நாற்பத்தஞ்சு வயசு ஆகுது, முப்பத்தஞ்சு வயசு ஆகுது, ஐம்பத்தஞ்சு ஆகுது, அறுபத்தஞ்சு ஆகுது, எழுபத்தஞ்சு ஆகுது, ஏன் தொண்ணூறு வயதுக்கு மேலே இருக்கேன் நான் யூஸ் பண்ணலாமா அப்படின்லாம் நிறைய பேர் எங்ககிட்ட கேட்பாங்க. அதுக்கப்புறம் வாங்கி பயன்படுத்துகிறவங்களாம் இருக்காங்க. எங்ககிட்ட ஏஜ்டு பர்சன் தான் வந்து அதிகம் இந்த மூலிகை மருந்தை வாங்கி பயன்படுத்துறது. நாங்களும் இதை கண்டுபிடிச்சது வந்து வயதானவர்களுக்காக தான் இதை கண்டுபிடிச்சதுங்க. இதை வாங்கி பயனடைஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதை நான் சொல்கிறது நம்மளுடைய மருந்துகள் வாங்கி பயன்பெற்றவங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது. இந்த மருந்து நீங்கள் வாங்கி சாப்பிட்டு ஏதாவது ரிசல்ட்டில் வந்து உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லைன்னா கண்டிப்பாக நீங்கள் ரிட்டர்ன் கொடுத்து ஒரு ரெண்டு நாள் வெயிட் பண்ணிங்கன்னா போதும், இன்னும் பவராக நாங்கள் வந்து சேஞ்ச் பண்ணி தருவோம். அதுக்கு எக்ஸ்ட்ரா எந்த ஒரு சார்ஜஸுமே நாங்கள் வந்து சார்ஜ் பண்ணுறது கிடையாது. ஏன்னா இது எங்கள் சொந்த தயாரிப்பு. அதனால் வந்து எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் நாங்கள் ஈஸியாக வந்து இதை சரி பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவோம். உங்களுக்கு பலனுன்றது நூறு சதவீதம் வந்து உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும் நம்மளுடைய மூலிகை மருந்துகளில். சரிங்களா? எந்த ஒரு சைடு எஃபெக்டும் இருக்காது, எந்த ஒரு பின்விளைவுகளும் இருக்காதுங்க. முழுக்க முழுக்க இதில் மூலிகைனால தயாரிக்கிறதுனால எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே ஏற்படுத்தாது. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த மருந்தில் ஒரு ஸ்பெஷல் இருக்குது. இந்த மூலிகை மருந்து நாங்கள் ஒரு பேக்கெட் கொடுக்குறோம் இல்லையா, அந்த ஒரு பேக்கெட் மட்டும் கண்டினியூவாக உடலுறவில் ஈடுபட்டாலும் சரி ஈடுபடலனாலும் சரி ரெகுலராக ஒன்று எடுத்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் வந்து உங்கள் லைஃப் லாங் வந்து இந்த மூலிகை மாத்திரை இந்த மருந்துன்னு இல்லை எந்த ஒரு மருந்துமே தேவைப்படாது. நீங்கள் பூரணமாக குணமடைய முடியும். நம்மக்கிட்ட லோ ரேஞ்சிலிருந்து ஹை லெவல் வரைக்குமே நம்மக்கிட்ட மூலிகை மருந்துகள், மூலிகை மாத்திரைகள், அடுத்து மூலிகை எண்ணெய்கள், மூலிகை கேப்சூல்ஸ், அப்புறம் இந்த மால்ட்டு, இந்த மாதிரி நிறைய பொருள் வந்து நம்மக்கிட்ட கொட்டி கிடக்குது. உங்களுடைய பிரச்சனைகள் மட்டும் எங்ககிட்ட சொன்னீங்கன்னா போதும், அதுக்கு ஏற்ப நாங்கள் வந்து மூலிகை மருந்துகள் கொடுப்போம். எங்ககிட்ட வந்து இந்த செக்ஷுவல் ப்ராப்ளத்துக்கு மட்டும்தான் மருந்துகள் அப்படின்னு கிடையாது. எல்லா ப்ரா எல்லா வியாதிகளுக்குமே எங்ககிட்ட வந்து மருந்துகள் இருக்குது. தீர்க்க முடியாத வியாதிகளுக்குமே எங்ககிட்ட வந்து மூலிகை மருந்துகள் இருக்குது. தேவைப்படுறவங்க எங்களை இந்த ஸ்க்ரீனில் தெரிகின்ற இந்த ரெண்டு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். காலையில் பதினோரு மணிலேருந்து ஈவினிங் ஒரு ஏழரை மணி வரைக்குமே நாங்கள் வந்து உங்களுக்கு ரெஸ்பான்சிபிள் பண்ணுவோம் எங்கள் கால் சென்டர்லேருந்து. சப்போஸ் நீங்கள் எங்களுடைய கால் சென்டர் க்ளோஸ் ஆனதுக்கப்புறம் கால் பண்ணிங்கனாலும் மறுநாள் வந்து நாங்களே கூப்பிட்டு உங்களுக்கு ரெஸ்பான்சிபிள் பண்ணுவோம். எந்த பயமும் தேவையில்ல. சிலர்லாம் கேஷ் ஆன் டெலிவரி கேட்குறீங்க. எங்ககிட்ட அதுக்கு முன்னாடி கொடுத்துட்டு இருந்தோம். ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி கேஷ் ஆன் டெலிவரி கொடுத்துட்டு தான் இருந்தோம், இல்லைன்னு சொல்லலை. இப்போ வந்து ஸ்டாப் பண்ணிட்டோம். ஏன்னா எங்ககிட்ட வந்து மூலிகைகள் வந்து கட்டுப்பாடு இருக்குது. அந்த அளவுக்கு எங்களால் மேனுஃபேக்சரிங் பண்ணி எல்லாருக்கும் கொடுக்க முடியல. கேஷ் ஆன் டெலிவரின்னும் போது ஒரு நாளைக்கு எழுநூறு பார்சல் எட்நூறு பார்சல் அப்படி போகுது, ஆயிரத்துக்கிட்ட போகுது. அதனால் வந்து நம்மளால் அவ்வளோ மேனுஃபேக்சரிங் பண்ணி இது ஹெர்பல்ன்றதுனால அவ்வளோ தூரம் கொடுக்க முடியல. அதனால் ஜிபே பண்ணுறவங்க, அந்த ஆன்லைன் பேமெண்ட்ஸ் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தான் கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே மெயின் சிட்டியாக இருந்தீங்கன்னா இன்றைக்கி ஜிபே பண்ணிங்கன்னா நாளைக்கு ஈவினிங்குள்ளே கொடுத்துருவோம். இதுவே கிராமமாக இருக்கீங்கன்னா கூடுதலாக ஒரு நாள் கிடைக்குங்க, ஒரு நாள் ஆகும். இதுவே தமிழ்நாடை தவிர்த்து வேறு எந்தாவது ஸ்டேட்டாக இருந்தீங்கன்னா கர்நாடகா, அடுத்தது பெங்களூர், அடுத்தது இந்த கேரளா, ஆந்திரா, இவங்களுக்கெல்லாம் ரெண்டு நாள் ஆகுங்க. கண்டிப்பாக நீங்கள் எங்கே இருந்தாலுமே நம்மளுடைய ப்ராடக்ட் ப்ரொபோஷனல் கொரியர் மூலியமாகவும் எஸ்டி கொரியர் மூலியமாகவும் உங்களுக்கு வந்து டெலிவரி கொடுத்துருவோம். அதனால் ஒரு பயமும் தேவையில்லை. சில இடங்கள்ல இந்த எஸ்டி ப்ரொபோஷனல் இல்லாத இடங்கள்ல இந்தியன் போஸ்ட் மூலியமாகவும் நாங்கள் வந்து கொரியர் கொடுப்போங்க. எந்த பயமும் தேவையில்லை. கண்டிப்பாக ஆணுறுப்பு சிலருக்கெல்லாம் அதிகப்படியான சுய இன்பம் பண்ணி சின்னதாகிறதெல்லாம் இருக்குது. நிறைய பேருக்கு வந்து இயல்பை விட இயல்புன்றது வந்து நார்மலாக இருக்கும் ஆணுறுப்பு வந்து அந்த அதிகப்படியான சுயன்பம் பண்ணுறதுனால என்ன ஆகும்னா ஆணுறுப்பு சின்னதாக ஆரம்பிச்சிடும், குட்டியாக ஆரம்பிச்சிடும், அந்த இயல்பை விட சுருங்க ஆரம்பிச்சிடும், உடம்போட உடம்பு போய் ஒட்ட ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் சுத்தமாக ஆணுறுப்பே செயல்படாது. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து ஃபேஸ் பண்ணுவாங்க அதிகப்படியான சுயன்பம் ஈடுபடுறவங்க. அந்த சுயன்பம் வந்து அளவோடு பண்ணும்போது எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அதுவே வந்து அளவுக்கு அதிகமாக ஒரு நாளைக்கு என்ன பண்ணுவாங்கன்னா ரெண்டு வாட்டி ஈடுபடுறேன், நாலு வாட்டி ஈடுபடுறேன், அஞ்சு வாட்டி ஈடுபடுறேன், ஆறு வாட்டி ஈடுபடுறேன், கணக்கு வழக்கா இல்லாமல் இந்த டீ காஃபி சாப்பிட்ற மாதிரி ஸ்நாக்ஸ் சாப்பிட்ற மாதிரி உடல் உறவுல கற்பனையிலே வந்து ஈடுபடுவாங்க. அந்த மாதிரி பண்ணுறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மனித உடலுக்கு கேடு. அது என்ன ஆகும்னா ஆணுறுப்பில் இருக்கக்கூடிய நரம்பு மண்டலம் டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா பாதிக்கப்படும். அதாவது ரத்த ஓட்டம் வந்து சீர் சீர் இல்லாமல் இருக்கும். அதாவது நம்மளுடைய மனித உடலில் இருக்கக்கூடிய அந்த இதயத்திலிருந்து ஆணுறுப்புக்கு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு ரத்த நாளம் இருக்குது, ஒரு ரத்தோட்டத்துக்கு ஒரு நரம்பு இருக்குது. அந்த நரம்பு பாதிச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய ஆணு ஆணுறுப்பு செயல்படுறது அந்த அளவுக்கு ஈஸி கிடையாது. அது நீங்கள் கரெக்டான ஒரு மருந்து மாத்திரைகள் ஒரு வைத்தியரை பார்த்து நீங்கள் கரெக்டாக ட்ரீட்மெண்ட் எடுத்தால் மட்டும்தான் சரியாகும். இது ஒரு பெரிய ப்ராப்ளம்லாம் ஒன்றும் கிடையாது.
ஜுரம் தலைவலி மாதிரி வரக்கூடிய ஒரு வியாதி தான். அது கரெக்டான மருந்து எடுக்கும் பொழுது இதை சரிப்படுத்திடலாம், எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நம்மளுடைய மூலிகை மருந்து, மூலிகை மாத்திரைகள், மூலிகை எண்ணெய் இதெல்லாம் பயன்படுத்தும் போது ஆணுறுப்பை வந்து நல்லா பலப்படுத்துங்க. அது மட்டும் இல்லை, அந்த இடத்த வந்து ஸ்ட்ரென்த் அண்ட் ஸ்டாமினாவாக ஆக்கும். நீங்கள் நினைக்கும் போது உடல் உறவுல ஈடுபடுற அளவுக்கு உங்களுக்கு ஸ்ட்ரென்த்தும் ஸ்டாமினாவும் கொடுக்கும் நம்மளுடைய மூலிகை மருந்துகள். உங்களுடைய ரத்தத்தை வந்து சுத்திகரிக்கும். நீங்கள் எப்பயுமே இளமையாக இருக்கலாம். அந்த அளவுக்குலாம் வந்து நம்மக்கிட்ட மூலிகை மருந்துகளும் மூலிகை மாத்திரைகளும் நம்மக்கிட்ட எக்கச்சக்கமாக கொட்டி கிடக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற இந்த ரெண்டு நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பித்தரேன். சிலர்லாம் சொல்லுவாங்க, சார் எனக்கு ஒரு சின்ன பழக்கம் கூட இல்லை சார், ஆனால் கல்யாணம் பண்ணுறதுக்கு எனக்கு லேட் ஆகிடுச்சு, முப்பது வயசில் பண்ணேன், இல்லை முப்பத்தஞ்சு வயசில் பண்ணேன், ஆனால் எனக்கு சுத்தமாக விருப்பத்தன்மை இல்லை, விருப்பத்தன்மை இருந்தாலுமே எனக்கு வந்து ஆண் உறுப்பு வந்து பெண் உறுப்புக்குள்ளேயே போகலை, அதுக்கு முன்னாடியே வந்து அதிகப்படியான உணர்ச்சி ஏற்பட்டு விந்து வந்து தானாக வெளியவே ஆகிடுது சார், உள்ளே போகலை, அந்த ஒரு ஒரு செகண்டு கூட இல்லை விந்து வெளியேறிடுது, அதுக்கப்புறம் என்னால் ஈடுபடவே முடியல சார், இதனால் வந்து எனக்கும் என் மனைவிக்கும் பிரச்சனை தான் ஏற்படுது, கல்யாணம் ஆகி ஆறு மாதம் ஆகுது, இல்லை எட்டு வருஷம் ஒரு எட்டு மாதம் ஆகுது, ஒரு வருஷம் ஆகுது, என்னால் வந்து அவங்க கூட சேரவே முடியல சார் அப்படின்லாம் சொல்லி ஃபீல் பண்ணுறவங்க நிறைய இருக்காங்க. இந்த மாதிரி பிரச்சனையை ஃபேஸ் பண்ணக்கூடிய நண்பர்களும் நம்மளுடைய வீடியோவில் தெரிகின்ற இந்த ரெண்டு நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிங்கன்னா போதும். உங்களுக்கும் மூலிகை மாத்திரைகள், மூலிகை மருந்துகள் இருக்குது. நீங்களுமே வந்து சாப்பிட்ற முதல் நாள் முதல் மாத்திரையிலே வந்து நீங்கள் நீண்ட நேரம் உடலுறவில் ஈடுபடலாம். அந்த வெளி வெளியவே விந்து வெளியேறது எல்லாமே தடுத்து நிறுத்தும். நீங்கள் நல்லா என்ஜாய் பண்ணலாங்க மணிக்கணக்கில். அந்த அளவுக்கு நம்மக்கிட்ட மூலிகை மாத்திரைகள் இருக்குது. ஒரு லோ பட்ஜெட்டில் உங்களுடைய ஆண்மை குறைவு பிரச்சனையை ஈஸியாக சரி பண்ணலாம். நீங்கள் இதுக்கு முன்னாடி பல ஆயிரங்களில் செலவு பண்ணியிருக்கலாம், பல லட்சங்களில் செலவு பண்ணியிருக்கலாம் இந்த பிரச்சனைக்காக. உங்களுக்கு அங்கெல்லாம் கிடைக்காத தீர்வு நம்ம கிட்ட இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்துகள் மூலயமா உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நிறைய குவாலிட்டியில் வந்து இந்த வீடியோவில் நான் ப்ளேபேக் பண்ணியிருக்கேன். எங்ககிட்ட இருக்கக்கூடிய மூலிகை மருந்துகள், மூலிகை மாத்திரைகள் எல்லாமே இந்த வீடியோலையுமே பார்த்துருப்பீங்க. எங்கேயுமே நீங்கள் பார்த்துருக்க முடியாது. அந்த அளவுக்கு குவாலிட்டியான கேப்சூல்ஸ்லாம் நான் டிஸ்பிளே பண்ணியிருக்கேன். முத்துலையும் மரகதத்துலேயும் காப்பர்லேயும் கேப்சூல் வந்து நிறைய உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணி காமிச்சிருக்கேன் பாருங்க. ஸ்டார்டிங்லேருந்து இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல கேப்சூல்ஸு அதிகப்படியான ஒரு குவாலிட்டியில் காமிச்சிருக்கேன். இது எல்லாமே சஞ்சீவி மூலிகைகள், சஞ்சீவி வேர்களை கொண்டு நாங்கள் தயாரிக்கிறோம். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் ஏற்படுத்தாது, எந்த ஒரு பக்க விளைவுகளும் பின்விளைவுகளும் ஏற்படுத்தவே ஏற்படுத்தாது. நம்மளுடைய ப்ராடக்ட்டுக்குன்னு ஒரு வேல்யூ இருக்குது மார்க்கெட்டில். கண்டிப்பாக அது எங்களுடைய ப்ராடக்ட்டை வாங்கி பயன்படுத்துறவங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும், எந்த அளவுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். சிலர்லாம் சொல்லியிருக்காங்க. ஒரு ஒருத்தர் வந்து ரிவ்யூவே கொடுத்துருக்காரு. எப்படின்னா, நான் வந்து ஒரு கேப்சூல் போட்டேன், அஞ்சு வாட்டி நான் வந்து உடலுறவில் ஈடுபட்டேன், என் மனைவிக்கு வந்து குறுக்கு வழியாக வந்துருச்சு, போதும் போதுன்ற அளவுக்கு, அந்த அளவுக்கு ஹாப்பி சார். இந்த மாதிரி நான் இருந்ததே இல்லை, நானும் எங்கெங்கேயோ மருந்து மாத்திரைகள் எல்லாமே வாங்கி பார்த்துட்டேன், உங்கள் மருந்துக்கு இணைய எங்கேயுமே நான் பார்த்ததில்ல சார், சூப்பராக இருக்குது உங்களுடைய ப்ராடக்ட்னு சொல்லி ரிவ்யூ கொடுத்துருப்பாரு. அதையுமே வந்து எங்களுடைய சேனலுடைய பிளேலிஸ்ட்டில் கஸ்டமர் ரிவ்யூன்னு சொல்லி ஒரு ஃபோல்டர் போட்டு அதில் போட்டிருப்பேன். அவங்க யார் பர்மிஷன் தராங்களோ அதை அந்த வீடியோ அதனுடைய வாய்ஸ் ரெக்கார்டு எடுத்து நாங்கள் போடுவோம். அதில் வந்து பர்மிஷன் வந்து யார் கொடுக்குறாங்களோ அது மட்டும்தான் போடுவோம். டெய்லிக்கும் வாங்குறவங்க நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் எடுத்து நம்மளால் போட முடியாது. பர்மிஷனோட யார் சொல்கிறாங்களோ அவங்களது தான் நாங்கள் போடுவோம். அதேமாரி எங்களது வந்து அதிக விளம்பரங்கள் கொடுக்கறது கிடையாது. ஏன்னா எங்களுக்குன்னு ஒரு குவாலிட்டி இருக்குது, அதனால் வந்து அதிகம் கொடுக்கறது கிடையாது. எங்களுடைய ப்ராடக்ட் வேணுன்றவங்க வீடியோவில் தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கேஷ் ஆன் டெலிவரி கேட்குறீங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட்ஸ் மட்டும்தான். இல்லைனா நேராக வந்து எங்கள் கம்பெனிலே வாங்கிக்கொள்ளலாம். எங்களுடைய கம்பெனி டீட்டெயில் வேணும், எங்கே நேரில் வரணும் எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவில் தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பித்தரேன். இது யூஸ் பண்ண வயது தடை கிடையாது. கண்டிப்பாக பதினெட்டு வயதுக்கு மேலே இருக்கிறவங்க எந்த தொண்ணூறு வயதாக இருந்தாலும் சரி, நூறு வயதாக இருந்தாலும், அது நூறு வயதுக்கு மேலே இருந்தாலுமே தாராளமாக எங்களுடைய மூலிகை மருந்துகள் வாங்கி பயன்படுத்தலாம். ஒன்றும் இல்லை, இந்த மூலிகை மாத்திரை சாப்பிட்றதுனால டெஸ்டாஸ்டிரான் வந்து பூஸ்டப் பண்ணி தரும், உணர்ச்சி ஏற்படும், அந்த விருப்பத்தன்மை வரும், நீண்ட நேரம் என்ஜாய் பண்ணலாம். சிலருக்குலாம் விந்தே சுத்தமாக இல்லைன்னுவாங்க, அவங்களுக்குமே வந்து விந்துவை வந்து உற்பத்தி பண்ண தரும். அந்த அளவுக்குலாம் நம்மக்கிட்ட பெஸ்ட்டான ப்ராடக்ட் இருக்குது. சிலருக்குலாம் பத்து வருஷமாக குழந்தை இல்லை, பதினஞ்சு வருஷமாக குழந்தை இல்லை, அந்த மாதிரிலாம் ப்ராப்ளத்தை சொன்னவங்க இருக்காங்க. டெஸ்ட் டியூப் பேபிக்கு போயுமே ஃபெயிலியர் ஆனவங்க இருக்காங்க. அந்த மாதிரி ஃபெயிலியர் ஆனவங்களுக்குமே நம்மளுடைய மருந்து சாப்பிட்ற அந்த இருபத்தி ஒரு நாள்லேயே குழந்தை நிலந்துருக்கு. குழந்தை நிலந்து பையன் பிறந்தெல்லாம் வந்து நம்ம கிட்ட குழந்தைய நேரில் எடுத்து வந்து காட்டிட்டுலாம் போயிருக்காங்க. ஆந்திராவில் இருந்தெல்லாம் வந்து அந்த அளவுக்குலாம் வந்து நம்மளுடைய ப்ராடக்ட் ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். நல்ல ஒரு ப்ராடக்ட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக உங்கள் லைஃப் நல்லா இருக்கும். இந்த ஒரு ப்ராடக்ட் எடுத்து பாருங்கள், ஒரே ஒரு கேப்சூல் சாப்பிட்டு பாருங்கள், ஃபஸ்ட்டு டேப்லெட்லேயே தெரியும் ரிசல்ட்டு. மற்ற இடங்கள்ல எங்கேயுமே கேரண்டி தர மாட்டாங்க. இந்த மாத்திரை எடுங்க, முதல் நாளே விருப்பத்தன்மை வரும், உங்களுக்கு டைமிங் கிடைக்கும். அப்படி உங்களுக்கு ஏதாவது நீங்கள் நாங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லைன்னா நாங்கள் ரிட்டர்ன் எடுத்துகிட்டு வேறு கேப்சூல் இன்னும் பவராக தரோம், அதுக்கு நீங்கள் எதுவும் காசு எக்ஸ்ட்ரா பே பண்ண தேவையில்ல அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க. கண்டிப்பாக அதை நாங்கள் தருவோம். ஏன்னா இது எங்களுடைய சொந்த தயாரிப்பு, நாங்கள் வேறு யாருக்கிட்டே இருந்து வாங்கலை, வாங்கி சேல்ஸ் பண்ணல. இது எங்களுடைய தயாரிப்பு, இது எங்களுடைய ஓன் ப்ராடக்ட்டு. இதில் ஏதாவது உங்களுக்கு ஃபீட்பேக் இருந்ததுன்னா தாராளமாக எங்களுக்கு வாங்கிட்டு எங்ககிட்ட சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அதை ரிட்டர்ன் எடுத்துகிட்டு ஒரு ரெண்டாறு மூணு நாள் வெயிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த ஃபுல் ப்ராப்ளத்தையும் சொல்யூஷன் ஆக்கி அந்த கேப்சூலை மறுபடியும் உங்களுக்கு பவர்ஃபுல்லாக தருவோம். எக்ஸ்ட்ரா எதுவுமே பே பண்ண தேவையில்ல. எங்களுடைய ரெகுலர் கஸ்டமருக்கு தெரியும், எங்ககிட்ட ரெகுலராக வாங்கக்கூடியவங்களுக்கு தெரியும், நாங்கள் சொல்கிறது எல்லாமே அப்படியே தான் செஞ்சு தருவோம். இந்த அந்த ப்ராப்ளம் மாற்றி தர்றது அப்படின்றது நூற்றில் ஒருத்தருக்கு யாருக்காவது ஏற்படும், அது அவங்களுடைய உடம்பை பொறுத்து. அந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்தாலுமே அதை நாங்கள் சரிதான் பண்ணி கொடுத்துருக்கோம். இது வரைக்கும் எங்களுடைய ப்ராடக்ட்க்குன்னு ஒரு வேல்யூ இருக்குது. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நம்புகிறேன். Thank you for வாட்சிங். See you next video. நான் உங்கள் Renu. Thank you for வாட்சிங். See you next video. I am a scientist. Thank you for வாட்சிங். See you next video. Bye bye.